இப்ப எப்படி உள்ள வந்த? கோபமாக கேட்ட அந்த தலைவன் பஸ்ஸின் கதவை திரும்பி பார்க்க அது பூட்டியபடிதான் இருந்தது. ம், நான் யாரு நான் கேட்டேன்? உன் அப்பனுக்கு அப்பன். உன் கையில் அந்த பச்சையை பார்க்கும்போதே நான் சந்தேகப்பட்டேன். கடைசியில் இப்படி தான் நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். கொள்ளையடிக்க வந்தால் அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். இப்படி பொண்ணுங்க மேலெல்லாம் கை வைக்கக்கூடாது. அப்புறம் சாப்பிட்றதுக்கு அந்த கையே இருக்காது. ஹரிஷ் சொல்லிக்கொண்டே அவனுடைய முகத்திற்கு நேராக குத்த வந்தவனின் மற்றொரு கையையும் பிடித்து மடக்கி உடைக்க இப்போது அந்த தலைவன் அலறும் சத்தம் வெளியில் கேட்டது. ஹரிஷ், அவனோட ஆளுங்க வெளியில் இருக்காங்க. கயல்விழி பதற ஹரிஷ் முகத்தில் எந்த ரியாக்ஷனும் இல்லை. அவன் இப்போது அந்த தலைவனின் இடுப்பிற்கு கீழிருந்த பகுதியை பார்த்து முழங்காலை மடக்கி ஒரு எத்துவிட தலைவன் உயிர் போகும் வலியுடன் அப்படியே மடங்கி கீழே சரிந்தான். அதே நேரத்தில் வெளியிலிருந்த அவனுடைய ஆட்கள் பஸ்ஸின் கதவை உடைக்கத் தொடங்கினார்கள். ஹரிஷ், நீ எப்படி உள்ள வந்த? அவள் அதிர்ச்சியுடன் கேட்க ஹரிஷ் அதற்கு பதில் சொல்லாமல் அப்படியே திரும்பி கதவின் முன்னால் வந்து நின்றான். அவனுடைய முகம் இறுகி போய் காணப்பட்டது. படாரென்று கதவு கீழே விழ அதற்கு நேர் எதிரே இடுப்பில் கை வைத்து ஒரு ஹீரோவைப் போல கம்பீரமாக நின்று கொண்டிருந்த ஹரிஷை பார்த்து அந்த நால்வரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள். அவர்கள் எல்லோரும் வெளியில் காவலுக்கு நிற்கும்போது எப்படி அவன் பஸ்ஸுக்கு உள்ளே போனான் என்பது அவர்களுக்கு விளங்கவே இல்லை. அதில் ஒருவன் ஹரிஷை தாண்டி எட்டி பார்க்க அவர்களுடைய தலைவன் கீழே விழுந்து கிடப்பது தெரிந்தது. டேய், இவன் நம்ம பாசி அடிச்சிட்டான்டா என்று ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி அவன் ஹரிஷை திட்ட மற்றவர்கள் தங்களிடமிருந்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு ஹரிஷை நோக்கி பாய்ந்து வந்தார்கள். முதலில் வந்தவன் கையில் இருந்த அரிவாளை ஹரிஷின் கழுத்தை நோக்கி வீச கடைசி செகண்டில் ஹரிஷ் லேசாக தலை சாய்த்ததில் அந்த அரிவாள் அவனுடைய மூக்கை உரசிக்கொண்டு போனது. மீண்டும் மீண்டும் விடாமல் அவன் அரிவாளை வீச பஸ்ஸுக்குள் நகர்ந்து கொண்டே போன ஹரிஷ் இரண்டு பக்கமும் இருந்த சீட்டை பிடித்து கொண்டு எம்பி அவனுடைய கையை உதைத்தான். அதில் அவன் கையில் இருந்த அரிவாள் ஜன்னலை தாண்டி வெளியே போய் விழுந்தது. ஹரீஷ்! சந்தனாவும் அக்ஷராவும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் கூச்சலிட்டார்கள். இரண்டாவது முறையாக அந்த தலைவன் ஹரீஷை குறிவைத்துச் சுட ஹரீஷ் என்று கத்தியபடி ஓடி வந்து பஸ்ஸின் உள்ளே ஏறிய ஜீவா ஹரீஷை பிடித்து வேகமாக இழுத்தான். ஆனால் அதற்குள் துப்பாக்கி குண்டு ஹரீஷின் முதுகை துளைத்திருந்தது. அந்த இளைஞன் அவர்களை நெருங்கி வர ஜீவா அவனுடைய நெஞ்சிலேயே எட்டி உதைத்தான். அப்படியே சரிந்து காலடியில் விழுந்தவனை ஆத்திரம் தீரும் அளவுக்கு புரட்டி எடுத்தான். இன்னொரு பக்கம் பஸ்ஸிற்கு உள்ளே இருந்த கயல்விழி அந்த தலைவனின் கையில் இருந்த துப்பாக்கியை தட்டிவிட்டு அவனுடைய இன்னொரு கையையும் உடைத்து விட்டாள். பஸ்ஸின் தரையில் விழுந்த ஹரிஷுக்கு கண்கள் இருட்டிக் கொண்டு வர கடைசியாக சந்தனா அவனை நோக்கி ஓடி வருவது மங்கலாக தெரிந்தது.
அவன் கண் விழித்த போது ஹாஸ்பிட்டலில் இருந்தான். அவனுக்கு எதிரே சந்தனா கவலை படிந்த முகத்தோடு ஒரு கலைந்த ஓவியம் போல அவனையே பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அந்த நிலையிலும் அழகாக தெரிந்தவளை பார்த்த ஹரிஷ் அவளை பார்த்து பேபி என்று முணங்கினான். அவன் கண் விழித்ததை பார்த்ததும் சந்தனா வேகமாக எழுந்து அவனுக்கு அருகில் ஓடி வந்தாள். அவளால் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை. கண்களில் கண்ணீர் தழும்ப உணர்ச்சி வசப்பட்டவளாக அவனுடைய முகத்தை பார்த்து கொண்டே இருந்தாள். அப்போது அவளிடம் தெரிந்த உணர்வுகளை வார்த்தையால் விவரிக்க முடியாது. அவன் ஏதோ சொல்ல முயற்சிப்பது தெரிந்து சந்தனா அவனின் உதட்டின் அருகே காதை வைக்க, are you okay baby? இந்த ரணகளத்திலையும் உனக்கு ஒரு கிளுகிழுப்பு கேட்குது என்றவள் அவனுடைய நெஞ்சு பகுதியில் விளையாட்டாக குத்த, ஐயோ மா வலிக்குதே என்று ஹரீஷ் கத்தினான். அச்சோ நிஜமா வலிக்குதாடா? இரு நான் டாக்டர் கூப்பிட்றேன். டாக்டர் ஏதோ மிராக்கிள் தான் உங்கள் ஹஸ்பண்டை காப்பாற்றிருக்குன்னு சொல்லிட்டு போறாரு தெரியுமா? ஆமாம், யாரை கேட்டு நீ இந்த மாதிரிலாம் சமூக சேவையெல்லாம் செய்ய போற? என்னை பற்றி நினச்சி பார்த்தியா? இன்னொரு தடவை நீயா இப்படி ஆபத்தை தேடி போனேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ. இனிமே இப்படிலாம் குருட்டு தைரியத்தோடு நடந்துக்க மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடு என்று கோபமாக ஆரம்பித்தவள் ஒரு கட்டத்தில் உடைந்து அழத் தொடங்கினாள். அவளுடைய கண்ணீரை துடைத்துவிட்ட ஹரீஷ், பேபி தயவு செஞ்சு அழாத, நீ அழுதனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று வருத்தத்துடன் கூறினான். என்னால் எப்படி அழாமல் இருக்க முடியும்? நீ ஒரு நாள் ஃபுல்லாக ஐசியூவில் மயக்கம் தெளியாமல் இருந்த. டாக்டர் எதுவாக இருந்தாலும் இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு தான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாரு. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நான் இது வரைக்கும் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேர்லேயே பார்க்கும்போது எவ்வளோ பயமாக இருந்துச்சு தெரியுமா? ஆப்ரேஷன் பண்ணி புல்லட்டை வெளியே எடுத்து இனிமே உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னால் மூச்சே விட முடிஞ்சுது. சந்தனா தேம்பிக்கொண்டே சொன்னாள். நான் என்ன பண்ணட்டும் பேபி? ஒரு உயிர் ஆபத்தில் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் எப்படி நம்மளால் காப்பாற்றாமல் இருக்க முடியும்? ஹரிஷ் சோகமாக கேட்க சந்தனாவிற்கு அதுவும் சரிதான் என்று தோன்றியது. அவளுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னால் நடந்தது ஞாபகத்துக்கு வந்தது. அன்றைக்கு பஸ்ஸில் இருந்து இறங்கி ஹரிஷுடன் சேர்ந்து நடக்கத் தொடங்கிய போது அவர்களை தாண்டி வேகமாக சென்ற பஸ் தார் ரோட்டில் இருந்து இறங்கி மண் ரோட்டிற்குள் நுழைவதை பார்த்தார்கள். எதுவோ சரியில்லை என்பது புரிய மனது கேட்காமல் பெரிய மரத்திற்கு பின்னால் ஒளிந்து நின்று அந்த பஸ்ஸையே உற்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ரொம்ப நேரம் உள்ளிருந்து எந்த அசைவும் இல்லாமல் இருக்க ஹரிஷ் ஜீவாவை பார்த்து கண்ணை காட்டிவிட்டு மரத்திலிருந்து வெளியே வந்து ஒரு அடி முன்னால் எடுத்து வைத்தான். அப்போது பட்டென்று பஸ்ஸின் கதவு திறக்க அவர்களோடு வந்தவர்கள் எல்லோரும் வரிசையாக இறங்கினார்கள். இவர்கள் என்ன நடக்கிறது என்று புரியாமல் பார்த்து கொண்டிருக்க கடைசியாக இறங்க வந்த கயல்விழியை ஒருவன் தடுத்து நிறுத்துவதை கவனித்தார்கள். அதை பார்த்த ஹரீஷின் நெற்றி யோசனையில் சுருங்கியது. தூரத்தில் இருந்ததால் அவர்கள் பேசுவது கேட்காவிட்டாலும் அவர்களின் ரியாக்ஷனில் இருந்தே ஏதோ சரியில்லை என்பது புரிந்தது. இப்ப என்ன செய்யலாம் என்று ஜீவா ஹரிஷை பார்த்து சைகையில் கேட்டான்.
நீ இங்கேயே இருந்து இவங்களை பார்த்துக்கோ, நான் அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். அதற்கு சைகையில் பதில் சொன்ன ஹரிஷ் சத்தம் போடாமல் பஸ்ஸிற்கு மறுபுறம் சென்றான். அதற்குள் அந்த தலைவன் கயல்விழியை உள்ளே தள்ளி பஸ்ஸின் கதவை சாத்த, அதே நேரத்தில் ஹரிஷ் டிரைவர் சீட்டிற்கு அருகில் இருந்த கதவை சத்தமில்லாமல் திறந்து உள்ளே பூனை போல ஏறினான். அதை பார்த்த சந்தனாவின் ஹார்ட் பயத்தில் பயங்கரமாக துடித்தது. அதன் பிறகு ஏதேதோ சத்தம் கேட்க இவர்கள் அங்கே ஓடி பார்த்தபோது கரெக்டாக ஹரிஷ் குண்டடிப்பட்டு கீழே விழுந்தான். சந்தனாவால் இப்போது வரை அந்த நிகழ்வை ஜீரணிக்கவே முடியவில்லை. கண்முன்னால் ஹரிஷ் இரத்த வெள்ளத்தில் கிடந்ததை யோசிக்கும் போதெல்லாம் அவளுக்கு பைத்தியம் பிடிப்பதைப் போல இருந்தது. அதனால்தான் அவள் அவனிடம் அப்படி ஒரு சத்தியத்தை கேட்டாள். ஹரிஷால் அவளுடைய மனநிலையை புரிந்து கொள்ள முடிந்தது. மெதுவாக எழுந்து படுக்கையில் சாய்ந்து அமர்ந்தவன் அழுது கொண்டிருந்த சந்தனாவை அருகில் இழுத்து அவளுடைய தலைமுடியை ஒதுக்கிவிட்டான். உன்னை இந்த அளவுக்கு பயமுறுத்துனதுக்கு சாரி பேபி. அவங்க கிட்ட கன் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இனிமே முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி நடந்துக்காம பார்த்துக்கிறேன் என்று அவளுக்கு ஆறுதலாகச் சொன்னவன் இன்னொரு பக்கம் சந்தோஷமாக உணர்ந்தான். சந்தனா அவன் மீது எந்த அளவுக்கு காதல் வைத்திருக்கிறாள் என்பதை அவனுக்காக சிந்தும் கண்ணீரின் மூலம் உணர்த்தி கொண்டிருந்தாள். ஒரு வழியாக சந்தனா அழுகையை நிறுத்த அந்த ரூமை கண்களால் சுற்றி பார்த்த ஹரிஷ், பேபி, இதை பார்த்தா ஹாஸ்பிட்டல் ரூம் மாதிரியே தெரியலையே, ஏதோ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கு. நாம் எங்கே இருக்கோம்? இங்கே வந்து எத்தனை நாள் ஆச்சு என்று குழப்பத்துடன் கேட்டான். அப்பா, இப்போவாவது கேட்கணும்னு தோணுச்சே. கண்ணு முழிச்ச உடனே நேரா என்று ஏதோ சொல்ல போனவள் அந்த வாக்கியத்தை முடிக்க முடியாமல் வெட்கத்துடன் நிறுத்த ஹரிஷ் அவளை சுவாரஸ்யமாக பார்த்தான். என்ன பேபி சொன்ன? எனக்கு காதல் சரியா விழல என்று வேண்டுமென்றே வம்பிழுக்க சந்தனாவின் ரோஜாப்பூ முகம் அப்படியே ரெட் கலராக மாறியது. அதெல்லாம் நல்லா கேட்டிருக்கோம், தோள்பட்டிலையும் முதுகுலையும் தான் குண்டு பட்டுச்சு, காதல் இல்லைல்ல என்று முணுமுணுத்தவள், இது ஜீவா ஃபேமிலிக்கு சொந்தமான ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் ஹரி. நீ இந்த அளவுக்கு இன்னைக்கு கண்ணு முழிச்சு பேசுகிறேன்னா அதுக்கு ஜீவாவுக்கு தான் thanks சொல்லணும். அவர் மட்டும் உடனே ஒரு பெஸ்ட்டான டாக்டரை வரவழைக்கலைன்னா உன்னோட நிலைமை இன்னும் மோசமாக இருக்கும். நாம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து முழுசாக ரெண்டு நாள் ஆச்சு, இப்போ தான் நீ கண்ணு முழிச்சிருக்க என்று கூறினாள். அவள் சொல்லி முடித்ததும், அப்படின்னா ஜீவா இப்போ எங்க என்று ஹரிஷ் ஆர்வமாக கேட்டான். இன்னைக்கு காலையில் வரைக்கும் இங்கே தான் இருந்தார். இதுக்கு மேலே உன் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்கிட்ட பார்த்துக்க சொல்லிட்டு கிளம்பி போனார். இன்னும் ரெண்டு நாளில் அவங்க தாத்தாவோட பர்த்டே வருதான், அதை ரொம்ப கிராண்டாக கொண்டாடணும்னு முடிவு பண்ணி இருந்திருப்பாங்க போல்.
அதுக்கான ஏற்பாடுகளை கவனிக்க போனார். நீ எந்திரிச்ச உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு என்கிட்ட திரும்ப திரும்ப சொல்லிட்டு போனார். இரு, நான் ஃபோன் பண்ணுறேன் சொன்ன சந்தனா தன்னுடைய ஃபோனை எடுத்தாள். அவளை பார்த்தபடி படுக்கையில் நன்றாக சாய்ந்து உட்கார்ந்த ஹரிஷ், நமக்கு குண்டடிப்பட்டிருந்தாலும் ஜீவா மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சது உண்மையிலேயே நல்ல விஷயந்தான். அவனுக்கும் எனக்கும் நிறைய விஷயங்கள் ஒரே மாதிரி ஒத்துப்போகுது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். சந்தனா ஃபோன் பேசி முடித்ததும் அவளையே பார்த்து கொண்டிருந்த ஹரிஷ், ஜீவாவோட வீடு எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா என்று சடனாக கேட்டான். ஏன் அங்கே போகணுமா? ஆனால் இன்னும் உனக்கு நல்ல உடம்பு சரியாகலை என்று சந்தனா கவலையுடன் பதில் கூறினாள். இது நடந்து கொண்டிருந்த அதே நேரத்தில் தீபக்கின் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உள்ள பிரைவேட் ரூமில் ஐரா, தீபக், ராபர்ட், பிரசன்னா என்று ஹரிஷின் நண்பர்கள் நால்வரும் உட்கார்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று அந்த ரூமின் கதவு திறக்கப்பட ஹரிஷின் சித்தப்பா ஆனந்த் தன்னுடைய ஆட்களுடன் ஆவேசமாக உள்ளே வந்தார். ஹலோ, யார் நீங்க? பெர்மிஷன் கூட கேட்காம நீங்க பாட்டுக்கு ஏதோ உங்க வீடு மாதிரி உள்ள வரீங்க? தீபக் கோபமாக கேட்டான். நீ உன்னை பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்க? என்கிட்ட இந்த மாதிரி பேச உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும்? நான் யாருன்னு தெரியுமா என்று அவரும் பதிலுக்கு கத்த தீபக் எரிச்சல் அடைந்தான். அதைத்தான் சார் நானும் கேட்குறேன், யார் நீங்க? என் ஹோட்டலுக்கு வந்து என்னையே மிரட்டுறீங்க என்றான். என் பேரு ஆனந்த் ராஜேஸ்வரன். ஹரிஷ் இங்கே இருந்திருந்தா நான் யாரு, என்னோட பவர் என்னன்னு உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பான் ஆனந்த் பெருமையுடன் சொல்ல ஐராவும் மற்றவர்களும் ஒருவரையொருவர் திகைப்புடன் பார்த்து கொண்டார்கள். அவர்கள் ஆனந்தின் பெயரை நிறைய முறை கேள்விப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவர் ஏன் இங்கு வந்தார் என்பதை பற்றி அவர்களுக்கு சுத்தமாக ஐடியாவே இல்லை. இவங்க நாலு பேரும் இழுத்துட்டு போங்க, ஹரிஷ் கொஞ்ச நாளைக்கு அவனோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லாமல் எப்படி சர்வை பண்ணுறான்னு பார்ப்போம் என்று ஆனந்த் தன்னுடன் வந்த ஆட்களுக்கு உத்தரவிட அவர்கள் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்தனர். ஹலோ சார், நீங்கள் ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்தவராக இருக்கலாம், அதுக்காக எங்களை அவ்வளோ சாதாரணமாக எடை போடாதீங்க. அப்புறம் இது சென்னை, நியூயார்க் இல்லை. நீங்கள் நியூயார்க்லேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்கீங்க என்று எச்சரிக்கும் குரலில் கூறினான். என்ன இந்த ஆனந்தையே மிரட்டுறியா? அவர் ஆவேசமாக அவனை பார்த்தார். ஆமாம், எங்கள் ஹாஸ்டேஜை கூட்டிகிட்டு போகிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? அழுத்தமாக கேட்ட பிரசன்னா அவனை பிடிக்க வந்த ஆனந்தின் பாடி கார்டை பார்வையிலேயே எரித்தான். அப்படி பார்த்தா ஹரீஷுக்கு ஹெல்ப் பண்ண உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஆனந்த் கிண்டலாக கேட்டார். ஹரீஷ் எங்களோட ஃப்ரெண்டு, அவனுக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம். நான்கு பேரும் ஒரே குரலில் கோரசாக சொல்ல ஆனந்தே ஒரு நிமிடம் திகைத்து போய்விட்டார். எது நல்லதுன்னு உங்களுக்கு இன்னும் புரியவே இல்லை. நீங்கள் அவசரப்பட்டு ஹரீஷோட கூட்டு சேர்ந்ததால ராஜேஸ்வரன் ஃபேமிலியை பகைச்சிக்கிட்டீங்க. இப்போ உங்களை ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஹரீஷோட தாத்தா என்னை சென்னைக்கு அனுப்பி வச்சிருக்காரு. நான் உங்கள் எல்லாரையும் என்னோட கெஸ்ட்டாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். எந்த பிரச்சனையும் பண்ணாமல் எங்கள் கூட வாங்க, இல்லைனா நீங்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த ஷேர் மார்க்கெட் இஷ்யூ வெறும் ஆரம்பம் மட்டும்தான், ஆனந்த் கம்பீரமாக கூறினார். ஹரீஷோட தாத்தாவா?
நீங்க சண்முக ராஜேஸ்வரன் சாரை சொல்றீங்களா? தீபக் ஆச்சரியத்துடன் கேட்டான். சண்முக ராஜேஸ்வரன் யார் என்று இந்தியாவில் இருக்கும் எல்லோருக்கும் தெரியும். முக்கியமாக பிசினஸ் லைனில் இருப்பவர்களுக்கு அவர்தான் ராஜேஸ்வரன் குடும்பத்தின் மெயின் பில்லர். இருந்தாலும் அவரை கொஞ்ச வருடங்களாக பொது நிகழ்ச்சிகளில் பார்க்க முடிவதில்லை. ஹரிஷே அவரை பார்த்து ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது. போனில் பேசியதோடு சரி, இப்போது அவர்தான் இவர்களை கூட்டிக் கொண்டு வரச் சொன்னார் என்பதை அறிந்தபோது நான்கு பேரும் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்தனர். ஆனந்த் அதற்கு மேல் பேசி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. இவங்களை கூட்டிட்டு வாங்க என்று சொன்னவர் வேகமாக முன்னால் நடந்தார்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.